Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சுடிதாருக்கு எப்படி ஆரி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். இது நார்மல் நீடிலையும் பண்ணலாம், ஆரி நீடிலையும் பண்ணலாம். ஸோ ஆரி ஒர்க் தெரிஞ்சவங்க ஆரி ஒர்க்கில் பண்ணுங்கள், நார்மல் நீடில் போட தெரிஞ்சவங்க நார்மல் நீடில் போடுங்க. ஊசியே இதில் கண்ணில் பார்க்கலன்னு சொல்கிறவங்களும் நார்மல் நீடில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லி தந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அப்படிங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆரி ஒர்க் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக என்னோட சேனலில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கிளாஸ் ஒன்லேருந்து போய் பாருங்கள், திங்ஸ் வாங்குங்க, ஒர்க் பண்ணிவிட்டு என்னோட வாட்ஸ்அப் குரூப்புக்கு வந்து சென்ட் பண்ணித்தாங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணால் லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணி தரேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம கடைகளில் எல்லாமே இப்போ இது மாதிரி மெட்டீரியல் கிடைக்கிது. பூனம் கிளாத்துன்னு சொல்லுவாங்க. இது மீட்ரு கணக்கில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வாங்கிக்கோங்க. மீட்ரு எவ்வளோ ரூபான்னு எனக்கு தெரியலை. ஃபஸ்ட்டு வந்து கழுத்து வந்து மார்க் பண்ணியிருக்கேன். லைனிங் கிளாத்தை நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கழுத்து மார்க் பண்ணி எடுக்கேன். நீங்கள் இப்போது இது வந்து உங்களுக்கு கழுத்து எப்படி வரையணும்னு தெரியலைன்னா உங்கள் டெய்லர்கிட்ட கொடுத்து மார்க் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை பேப்பர் கட்டிங்ஸ் கூட வாங்கி இது மாதிரி மெயின் கிளாத்தில் வரையலாம். என்னோடய ஆரி கிளாஸில் வந்து மார்க்கிங் எப்படி மார்க் பண்ணுறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் அதை கூட போய் பார்க்கலாம். எப்படி ப்ளவுஸுக்கு மார்க் பண்ணுவோம் அது மாதிரி தான். இப்போ இந்த பிளாக் கலரில் கிளியராக தெரியலை. ரெண்டாக மடித்து போட்டு தான் ஒரு சைடு வரைகிறப்போ அடுத்த சைடு அது அதோட மார்க்கிங் வந்து அப்படியே அந்த சாக் பீஸில் தானே போடுறேன், அதனால் நீட்டாக வந்து போட்டிருந்தேன். ஸோ அதை அப்படியே நீங்கள் திருப்பி போட்டு வேணால் நான் பிளாக் கலரில் கிளாத் அடியில் வச்சு அதனால் கிளியராக தெரியுது சாக் பீஸ் மார்க்கிங். இப்போ வந்து நீட்டாக வந்து நம்ம பென்சில் மார்க்கிங் பண்ணால் போதும், நீட்டாக வரைஞ்சி எடுக்கலாம். நானுமே ஃபஸ்ட் டைமாக தான் இந்த ஒர்க்கு ட்ரை பண்ணியிருக்கேன். கடைகளில் எல்லாமே கிடைக்கிது இது மாதிரி ஆரி ஒர்க் போட்ட கிளாத்தில் வந்து. ஸோ ஒரு சிஸ்டர் என்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு இதில் என்ன ஒர்க் பண்ணித்தா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா பிளாக் கலர் மோஸ்ட்லி கிடைக்கல, வேறு எல்லா கலர்லேயுமே கிடைக்கிது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டிருந்து. இப்போது கழுத்து வரைஞ்சதுக்கப்புறமா காலிஞ்சு உள்ளாடி அடுத்த மார்க்கிங்க்கு அடுத்து வரைஞ்சிருக்கேன் ரவுண்டு கழுத்து. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏனோ தானோன்னு வரைஞ்சிருந்தேன். அடுத்தது வந்து எனக்கு கரெக்டாக நான் பர்ஃபெக்டாக ரவுண்டு வந்துருச்சு. அப்புறமா பூனம் கிளாத்தாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, வரைகிறதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போது நார்மல் பீஸ் கிளாத்து போட்டு அடிச்சிருந்தேன். ஏன்னா ஃப்ரேமில் ஃபிட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிற டைமு. இது ஒர்க் பண்ணுறதுக்காக நான் வந்து மல்டி ஆன்டிக் பீட் கலரில் தான் எடுத்திருக்கேன் பீட்ஸு. தென் பேல் எடுத்திருக்கேன். தென் அதே ஆன்டிக் பீட்ஸ் கலரில் தான் ஸ்டோன்ஸும் எடுத்திருக்கேன். பிளாக் கலருக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் கோல்டன் கலரும் இல்லை, நல்ல ஒரு திளக்கம் உள்ள கலரு. ஸோ இது வந்து நம்ம போடுறப்போ நல்லா நீட்டாக இருந்துச்சு. அதில் வேறு ஒயிட் பீட்ஸ் யூஸ் பண்ணுறேன்னா ஸோ அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு பேல் யூஸ் பண்ணுறப்போ. நான் வந்து செயின் ஸ்டிச் தான் போட்டிருந்தேன். இது வந்து ஃபுல்லாகவே நார்மல் நீடில் ஒர்க்கு தான். பட் கழுத்துக்கு மட்டும்தான் நான் செயின் ஸ்டிச் போட்டிருந்தேன். தென் அவங்க கொஞ்சம் கூட எனக்கு ஃப்ரண்டில் கொஞ்சம் ஒர்க்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நீள நீளமாக இது மாதிரி கோடு வரைஞ்சிருந்தேன். ஒரு இன்ச்சு டிஃப்ரென்ஸில் ஒன்றரை இன்ச்சு டிஃப்ரென்ஸில் இது மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. நான் அஞ்சு இடத்துல கோடுட்டுருந்தேன். தென் நீளம் வந்து கம்மி பண்ணிகிட்டே வரணும். ஃபஸ்ட்டு கோ நடு சென்டரில் சாரி நடுவில் இருக்க கோடு வந்து நீங்கள் நீளமாக வரைஞ்சிங்கன்னா அதுக்கு அடுத்து இருக்க கோடு வந்து குட்டியாக வரையணும், அதை விட ஹைட்டு கம்மியாக வரையணும். இப்போ ஆரி ஒர்க்கு தெரிஞ்சவங்க செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் நார்மல் ஜரியை வந்து பாபிளில் சுற்றி மிஷினில் வச்சு கூட இது மாதிரி அடித்து எடுக்கலாம். அடிக்கிறப்போ நீங்கள் லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பக்கத்தில் அந்த பாபில் இருக்க த்ரெட்டு விழும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த ஒர்க்கு. அதே சமயம் நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு நானும் கண்டிப்பாக இது மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணி போடுவேன். தென் பீட்ஸ் எடுத்திருக்கேன். செறிய பீட்ஸ் தான். இது வந்து நம்பர் டூ எம்எம் சைஸ்ன்னு நினைக்கிறேன். சுகர் பீடை விட கொஞ்சம் கூட பெருசாக இருக்குது. ரெண்டு ரெண்டு பீடாக வச்சு போடுறேன். மிஷின் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் டென் பீடு நீடில் தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு ரெண்டு பீடு வச்சு நார்மலாக ஸ்டிச் பண்ணுறேன். ஃபஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பீடு எடுத்து நான் இப்படி ஒரு உத்தேசத்தில் தான் பேக் சைடு கொடுக்குறேன். அடுத்து அதை அப்படியே மேலே நீடில் அதே இடத்துல தான் மேலே கொண்டு வரேன். திரும்பவும் பேக் சைடு போகிறேன். ரொம்ப ஈஸி தான் உங்களை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஃப்ரேமு மா ஃப்ரேமில் நீங்கள் கிளாத்தை மாட்டுறதுக்கு படிச்சுக்கோங்க. தென் ஒரு ஃப்ரேம் வாங்கிக்கோங்க. ஸ்டாண்டு வாங்க முடிஞ்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஆரி ஒர்க்கும் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரேம் வாங்க காசு இல்லை, சாரி ஸ்டாண்ட் வாங்க காசு இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரேம் கூட வாங்கலாம். இப்போ டூ பீடு தான் எடுத்திருக்கேன். டூ பீடு தென் ஒரு பேல் எடுத்திருக்கேன். ரெண்டையும் இது மாதிரி சைடு we ஷேப்புக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி சைடு திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அடுத்து நீங்கள் இப்போ கோத்த பீடுக்கும் அந்த பேல் இருக்குது தெரியுமா, அதுக்கு பக்கத்தில் நீடில் மேலே எடுக்கணும். பேலு பக்கத்தில் எடுத்துகிட்டு திரும்பவும் நீங்கள் ஒரு டூ பீட் தென் ஒரு பேல் எடுத்ததுக்கப்புறமா இதே மாதிரி வி ஷேப்புக்கு மாதிரி தான் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும். அடுத்து திரும்பவும் பேல் பேலுக்கு தான் நீங்கள் நீடில் மேலே எடுக்கணும், பேலுக்கு பக்கத்தில் எடுக்கணும். ரொம்ப ஈஸி. அதே டைம் நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணுறப்போ கோணாமல் ஸ்டிச் பண்ண, இந்த ஒரு லைன் போட்டிருக்கீங்க தெரியுமா, அந்த லைனுக்கு நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி வர்றப்போ ஸ்ட்ரைட்டாக லைன் வரும். இல்லைன்னா நீங்கள் ஒரு சைடு வாக்கில் கோணி வாரது மாதிரி இருக்கும். எனக்கு இந்த ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப இஷ்டப்பட்டு என் அம்மாவும் வீட்டில் நிற்காங்க, அம்மா கிட்டேயும் காட்டினேன், இங்கே பாரு நல்லா இருக்குது அப்படின்னு. நம்ம இது கடையில் ஸ்டிச் பண்ணுற கிளாத் எடுக்க போகிற டைமு, ஒரு சுடி எடுக்க போகிற டைமு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் வரை இருக்குது ஆரி ஒர்க் சுடிதாரு. ஸோ நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்டிச் பண்ணி போடுங்க. இது கிளாத் எவ்வளோ ரூபான்னு எனக்கு தெரியலை. எப்படி இந்த கிளாத்துக்கு ஒரு டூ மீட்டர்ஸ் எடுத்திருப்பாங்க. ஒரு ரேட் வந்து ஒரு முந்நூறுரூபாய்க்கிட்ட இருக்கும்னு நினைக்கேன்.
நான் இதோட ஸ்டிச்சிங் காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குவேன். இருநூறுபா நார்மலாக சுடிக்கு நான் வாங்குவேன் லைனிங் கிளாத்து போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு. தென் இந்த ஒர்க்கு காஸ்ட் இருநூறு, அப்படி நானூறுரூபா வாங்குவேன். அவங்களுக்கு ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு தெரியலை. அதே டைமு நம்மவே நான் நானே இது ஸ்டிச் பண்ணி போடுறப்போ எனக்கு லாபம். உங்களுக்கே தெரியும். நீங்களே ஒர்க் பண்ணுற டைமு முந்நூறுரூபாய்க்கு தான் நீங்கள் மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க. முந்நூறுரூபாய் வராதுன்னு நினைக்கேன் மெட்டீரியலுக்கு. ஸோ அப்போ மெட்டீரியல் வாங்கிட்டு நீங்களே இதை ஒர்க் பண்ணுறப்போ உங்களுக்கு லாபம் தானே. ஆனால் டைம் தான் வேணும். ஸோ உங்களுக்கு ஒர்க் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் இது மாதிரியெல்லாம் ஒர்க் பண்ணி போடுங்க, சரியா? தென் யாராவது ஸ்டிச் பண்ணி கேட்டாலும் தைரியமாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஆல்ரெடி ப்ளைன் சுடிதாரெல்லாம் வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. என்னோடய வீடியோ பார்த்துட்டு என் வீட்டு பக்கத்துலேருந்தே ஒரு சிஸ்டர் வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண சுடிதாருக்கு என்னை ஒர்க் பண்ணி தருவியா அப்படின்னு கேட்டு என்கிட்ட கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாரம் நான் அந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள், சரியா? எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் உங்கள் ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய ப்ளவுஸ் வச்சுருப்பீங்க சாரி கட்டுறவங்க, பழைய ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பீங்க, எந்த ஒரு ஒர்க்கிங் இருக்காது. ஸோ அதில் வந்து குட்டி குட்டியாக இது மாதிரி ஃபஸ்ட்டு பீட்ஸ் வச்சு போடுங்க. ஃபஸ்ட் டைமே யாரும் பெர்ஃபெக்டாக பண்ணுறது கிடையாது. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நிறைய பேர் ஒர்க்கு சென்ட் பண்ணுவாங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் நல்லா இருக்காது. உண்மையை சொல்ல போனால் நம் நான் பண்ணுற மாதிரி பர்ஃபெக்டாக வருமா? இது நான் மூணு நாலு வருஷமாட்டு நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கேன், சரியா? இப்போ ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான், இதை விட பெட்டராக பண்ணுறவங்க இருக்காங்க, என்னோடய சேனல்லே போடுறாங்க. ஸோ ஓரளவுக்கு பண்ணுறேன். அது அப்போது அதே மாதிரி பண்ணணும்னு நினச்சா முடியாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி என்பதை கைவிடாதிருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இப்போ இதை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இதோட லுக்கை பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இது இப்போ ஃப்ரேமில் மாட்டி நான் ஸ்டிச் பண்ணதில் ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு எந்த ஒரு த்ரெட்டுமே தெரியலை பார்த்தீங்களா? இதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட இந்த ஒர்க்கை போடலாம். ஆனால் பேக் சைடு பார்க்குறப்ப தெரியும் இது வந்து ரெடிமேட் ப்ளவு சாரி ரெடிமேட் சுடிதார் மாதிரியே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஸ்டிச் பண்ணால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏதாவது டிசைன் தெரிஞ்சாலும் சென்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.